கடந்த ஒரு வார காலமாக சமூக வலைதளங்களில் திவ்யா அர்ணவ் பற்றிய விஷயங்கள் தான் அதிகமாக பகிரப்பட்டு வந்துட்டுருக்கு. ரெண்டு பேருமே மாறி மாறி அவங்க பக்கம் நியாயத்தை எடுத்து வச்சும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்வதுமா நிறைய இன்டர்வியூ வந்து கொடுத்துருப்பாங்க. நாம் எல்லாருமே பார்த்துருப்போம். யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து குழம்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் அர்ணவ், திவ்யா, அன்ஷிதா இவங்க 3 பேருமே கான்ஃபரன்ஸ் காலில் இருக்கக்கூடிய ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகி செம வைரல் ஆச்சு. திவ்யா கொடுத்த புகாரின் அடிப்படையில் அர்ணவ் வந்து விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அர்ணவ் வந்து இதை பற்றி எதையுமே கண்டுக்காம விசாரணைக்கு ஆஜராகாமல் அவர் வந்து ஷூட்டிங்க்கு போயிட்டு தான் இருந்தார். இந்த நிலையில் நேற்று ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போதே அர்ணவ் வந்து கைது செய்யப்பட்டார். அர்ணவ் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. திவ்யா ஸ்ரீதர் அர்ணவ் வந்து என்னை வந்து அடிக்கிறாரு அப்படின்னும், செல்லம்மா சீரியலில் ஹீரோயினாக இருக்கக்கூடிய அன்ஷிதாவோட தொடர்பில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் சில ஆதாரங்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இது குறித்து அன்ஷிதா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. உங்கள் முட்டாள்தனமான பேச்சை கேட்டுட்டு நான் அமைதியாக இருக்கிறதால நீங்கள் என்ன வேணால் பேசிக்கோங்கன்னு உரிமை கொடுத்ததா நீங்கள் வந்து நினச்சிடக்கூடாது. சரியான நேரம் வரும்போது என்னோடய பதில் வந்து ரொம்ப கிளியரன்ஸாகவும் பெருசாகவும் இருக்கும். அது வரைக்கும் ஹேட்டர்ஸ் எல்லாருமே பொய்யா நடிக்கிறவங்கள நம்பிட்டு என்ன வேணால் பேசிட்டு போங்க. வாழ்க்கையும் சட்டமும் ரொம்ப ரொம்ப விசித்திரமானது. இதில் அப்பாவிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. இந்த தருணத்தை கொண்டாடுறவங்க இதை விட பெருசாக 2 மடங்கு அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இவங்க போட்ட போஸ்ட் வந்து சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.